ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிற ஒரு சாஃப்ட் மைசூர் பாக்கு தான். இது எதில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கிர்ணி பழம் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். அதாவது மஸ்க் மிலன் அந்த ஃப்ரூட்ஸ் தான், அதில் வச்சு தான் நான் இதை பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே யாருனாலும் இந்த சாஃப்ட் மைசூர் பாக்கை இந்த கிர்ணி பழத்தில் செஞ்சிடலாம் பாருங்கள். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு. இந்த மைசூர் பாக்கு ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள். சின்ன சின்ன நம்ம ஸ்டெப்ஸை அதை ஃபாலோ பண்ணிட்டாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். நான் ஆல்ரெடி என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா variety Mysore Pak, அதாவது நிறைய இதில் நான் மைசூர் பாக்கு செஞ்சு போட்டிருக்கேன். கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில். இப்போ பாருங்கள், இதுதான் நிறைய பேருக்கு இந்த கிர்ணி பழம் என்னங்கிறதே தெரியாது. இதுதான் அந்த கிர்ணி பழம். தெரிஞ்சவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் பாதி பழம் தான் எடுத்திருக்கேன். அளவுகள் எல்லாமே கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஜூஸை நம்ம பால் சேர்த்து ஜூஸ் அடித்து குடிக்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதில் ஆல்ரெடி நம்ம வெட்டும் பொழுதே அதில் அந்த லைட்டாக அந்த சாறு தண்ணி வந்து நிற்கும். அதை வந்து என்ன பண்ணுங்கள், ஃபில்ட்ரு பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம சர்க்கரை பாகுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா இதில் நம்ம அந்த மைசூர் பாக்கு செய்யும் பொழுது நம்ம தண்ணியே சேர்க்காம தான் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நான் வந்து அரை பழம் தான் எடுத்திருக்கேன் அந்த கிர்ணி பழத்தில். அந்த அரை பழமே போதுமானது உங்களுக்கு. இப்போ பிகினர்ஸ் வந்து அதுலேயுமே ஒரு ப பாதி எடுத்து நீங்கள் செஞ்சு பழகுங்க. ரொம்ப மொத்தமாக செஞ்சு கை வலிக்க போகுது. இப்போ பாருங்கள், இதோட அளவுகள் எல்லாமே நான் மெஷர்மெண்ட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நானூற்றி முப்பது கிராம். இது இதோடைய அந்த சாறும் அந்த அளவுகள் எல்லாமே கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சாறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு நூறு கிராம் நூறு மில்லி இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி மில்லி நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். மீதி வந்து கீ தான் எடுக்க போகிறேன். அது ஒரு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பது கிராம் ஆகும் மொத்தமாக. இது சாஃப்ட் மைசூர் பாக்குனால உங்களுக்கு நம்ம இவ்வளோ எடுத்திருக்கோம். இப்போ ஒரு கடாயில் நீங்கள் அந்த நூற்றி இருபத்தஞ்சி மில்லி அந்த எண்ணெயை நல்லா காயணும் பாருங்கள். அந்த கடாயில் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த அரைச்சி வச்ச அந்த பழத்தையுடைய பேஸ்ட்டை இதோட சேர்த்துடணும் பாருங்கள். நம்ம இந்த இடத்துல நான் ஆல்ரெடி ப இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா அல்வா வீடியோ போட்டிருப்பேன். அதை அப்படியே ட்ரை பண்ணியிருப்பேன். அது வந்து அல்வா, அது வந்து இது பார்த்தீங்கன்னா இது அந்த எண்ணெயில் நல்லா சூ சுடுற எண்ணெயில் இதை சேர்த்து அது பொரியும் பொழுது அதோடைய அந்த தன்மை வந்து கொஞ்சம் மாறும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சாஃப்ட் மைசூர் பாக்கு நம்மளால் ரெடி பண்ண முடியும். இது எப்படி இந்த பதம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு அந்த தெறிக்கும் பாருங்கள். அந்த தெறிக்கிறது அடங்கவும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க.
அந்த தண்ணியெல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வற்றி அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுதான் பதம். நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நிமிஷ கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் இதை வந்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேமில் பக்கத்தில் இருந்தே நல்லா கிளறி கொடுத்துட்டு இதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதே போல் அந்த எண்ணெயில் அந்த பழம் என்ன ஆகும்னா நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். இது அப்படியே ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம அப்படி அந்த எண்ணெயோடு சேர்த்து தான் மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதோட கலரே நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இப்படி நம்ம அரைச்சி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த மைசூர் பாக்கு சூப்பராக வரும். இதே டைப்பில் நீங்கள் நான் ஃப்ரூட்ஸு நம்ம ஆப்பிள் இதெல்லாமே ட்ரை பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பழத்தில் கிர்ணி பழத்தில் தான் இப்போ செஞ்சுருக்கோம். இந்த ஃபைன் பேஸ்ட்டு இப்போ அளவுகள் எல்லாமே கொடுக்குறேன். கப்பு நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம எடுத்திருக்க கப்பில் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது மில்லி கப்பில் ஒன்றும் இந்த எண்பது மில்லி கப்பில் ஒன்றும் இருக்குது. கணக்கு நான் உங்களுக்கு இது தெரியட்டுங்கிறதுக்காண்டி காமிச்சிருக்கேன். சுகர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராமு, அதாவது நம்ம ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த பெரிய கப்பு இருக்குல்ல, அந்த இரநூத்தம்பது கிராம் கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு சரியாக இருக்கும். நீங்கள் அளவுகள் எல்லாமே கொடுக்குறேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூற்றம்பது கிராம் சுகரு கரெக்டாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிராம் வந்து நான் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். எவ்ரிடே மில்க் பவுட்ரு நம்ம அந்த பழமும் மில்க் பவுடரும் வச்சு தான் இப்போ நம்ம இந்த மைசூர் பாக்கை செய்ய போகிறோம். இந்த இது அதுக்கு முன்னால் நம்ம அந்த ட்ரேயை வந்து எதில் நம்ம அந்த கலந்து ஊற்ற போகிறோமோ அந்த ட்ரேயை வந்து பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் அடி கனமாக இருக்கணும், அது கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு அது சாஃப்டாக வரும், மைசூர் பாக்கு பதமாக வரும். சுகரை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சாறை இதில் சேர்த்துருவோம். ஏன்டா தண்ணி இதில் சேர்க்க சேர்க்கறது கிடையாது, அந்த சாறை தான் இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். என்றைக்குமே நம்ம சுகரை போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கரைய ஆரம்பிக்கவும் ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு வைங்க. நம்ம இப்போ காமிக்கிற இந்த பதம் எப்படி இருக்குன்னு, அந்த பதம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும் நமக்கு. அப்போ தான் அந்த மைசூர் பாக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், இது அரை கம்பி பதம் தான் வந்திருக்கு. நான் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த நேரம் கம்பி பதம் செக் பண்ணுறீங்கன்னு நீங்கள் ஹையில் வச்சுட்டு செக் பண்ணிங்கன்னா இது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இந்த கம்பி பதம் போயிடும். அங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணியிருந்தீங்க. அந்த மைசூர் பாக்கானது செட் ஆகாம செட் ஆகாது, வராது. இப்போ பாருங்கள், இப்போ நல்ல ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ காமிக்கிறேன், க்ளோஸ்அப்பில் சரியாக தெரியுதான்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். நல்ல ஒரு கம்பி பதங்கிறது இப்படி தான். இது வ நீங்கள் நான் இந்த சமயம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். அப்படி கொஞ்சமாக இது இதே போல் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. அடுப்பு வந்து எப்போவுமே லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கூட்டிக்கிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன் அந்த மில்க் பவுடரை இதோட சேர்த்துருவோம். மில்க் பவுடர் எதுக்கு நம்ம இப்போ சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக முக்கியமாக அது ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி ஒரு சாஃப்டாக ஒரு மைசூர் பாக்கு கட் பண்ணும் போது உங்களுக்கு நீட்டாக வரும். அதனால தான். மேலும் இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மில்க் பவுடர் சேர்த்து செய்யும் பொழுது. இந்த மில்க் பவுடர் வந்து நீங்கள் சேர்க்கும் போது கட்டி சேரும்னு நினைக்க வேண்டாம். இது கட்டி சேராது, சூப்பராக அழகாக கரைஞ்சி வந்துடும் பாருங்கள். இப்போவும் லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் லோ அண்ட் மீடியத்தில் கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி கீயை இனிமேல் சேர்க்க போகிறோம். கீயோட அளவுகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு கிராம் இருக்கும் நான் சேர்த்த கீயானது. கண்டிப்பாக அவ்வளோ சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த மைசூர் பாக்கு நல்லா சாஃப்டாக வரும் பாருங்கள். நான் ஆர்கேஜி கீ தான் எடுத்திருக்கேன். இப்போதைக்கு ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹீட் பண்ணவே வேண்டாம். அப்படியே இதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து நம்ம கடைசி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்யலாம். ஏன் மொத்தமாக சேர்த்து செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, அப்படி மொத்தமாக சேர்த்து செய்யும் பொழுது ஓவர் குக் ஆயிரும், சரியாக வராது. இப்போ ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் தான் இதை நம்ம அரைச்சிருக்கோம். அந்த எண்ணெயில் பொரிஞ்ச எண்ணெயில் தான் இந்த பேஸ்ட்டை அரைச்சிருக்கிறதுனால ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்கலாம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த நெய் சேர்த்து சேர்த்து செய்யும் பொழுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது இறுகி இறுக்கம் கொடுத்துக்கிட்டே வரும். இப்போ பாருங்கள், இது எதனால் நம்ம இப்போ கீயை உருக்காமல் அப்படியே சேர்க்குறோம்னா, இது ரொம்ப ஹீட்டாகி அந்த இருக்கும் பொழுது இந்த கீயானது அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு நல்ல சாஃப்ட் மைசூர் பாக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு இதுதான் காரணம். இந்த நெய்யை வந்து சூடு பண்ண வேண்டாம். நம்ம நார்மலாக ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக்குலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து கொதிக்க கொதிக்க தான் அதில் சேர்ப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்டாக சே செய்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இதே போல் கிளறி கொடுத்துக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நிற நினைப்பீங்க நிறைய பேர் ரெடி ஆகிட்டான்னு. இந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணிடுவீங்க. நம்ம ட்ரேயில் சேர்க்கும் போது அது செட் ஆகாது. இதுக்கு ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். இதை வந்து பிளேட்டில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அது நல்லா கொஞ்சம் ஒரு ஆறட்டும். நம்ம இப்போ லோ ஃப்ளேமில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அடுப்பை வந்து ஹையிலே வைக்கல, இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். என்னென்னா கூட்டி வச்சுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும் பழம் அப்படிங்கிறதுனால. இப்போ இதை பிளேட்டில் கொஞ்சமாக வச்சுட்டு அது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது அது நல்லா உருண்டு வரும் பாருங்கள். உருண்டு வந்துட்டாலே உங்களுக்கு மைசூர் பாக்கு செட் ஆயிட்டுன்னு அர்த்தம். அது நான் வந்து இப்போ அது அதனால தான் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போ அது ரெடி ஆயிருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், எடுத்து வச்சுருக்க அந்த மீதி கீயை இதில் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது என்ன அழகாக உருண்டு வந்துருச்சுன்னு. சூடாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இரு பா பார்த்து அதை இது பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் பிகினர்ஸ் வந்து கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். பழத்தில் இப்போ ஒரு பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் பகுதி பழங்கள் பழத்தை மட்டும் வச்சு இந்த மைசூர் பாக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கீ கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம், ஆயில் கொஞ்சம் வச்சு கூட நீங்கள் அழகாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள். இப்போ உருண்டுருச்சு, மைசூர் பாக்கு ரெடி ஆயிட்டு. இப்போ அழகாக மடிப்பு மடிப்பாக எப்படி விழுது பாருங்கள். இதுதான் பதம்.
இப்போ மீதி நெய்யை இதில் சேர்த்துற வேண்டியதான். அடுப்பை நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். முக் இதுதான் முக்கியமான ஒரு டிப்ஸு பாருங்கள். My soft Mysore Pak செய்கிறவங்க ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம ரெடியானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அந்த கொஞ்சம் கீயை இதில் சேர்த்துட்டு அதை அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் ட்ரேயில் மாற்றணும் பாருங்கள். அப்படி செய்யும் பொழுது அந்த மைசூர் பாக்கானது அந்த ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகி நல்ல ஒரு சாஃப்ட் பதத்துக்கு கிடைக்கும். இதுதான் முக்கியமான டிப்ஸு. இப்போ அடுப்பு வந்து நான் ஆஃபில் தான் இருக்குது. இதை மெதுவாக அந்த எண்ணெய் தெரி அந்த நெய் வந்து வெளியே தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மெதுவாக கிளறி இதே போல் பாருங்கள், எண்ணெயை ஃபுல் அந்த நெய்யை ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ அந்த நம்ம ட்ரேக்கு மாற்றிட வேண்டியதான். இப்படி நல்லா சுருண்டு வரும் பொழுது நமக்கு ரெடி ஆயிருச்சு. பழங்கிறதுனால தான் உங்களுக்கு இப்படி அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக அவ்வளோ அந்த மெஷர்மெண்ட் கொடுத்துருக்க அந்த கீயும் எண்ணெயும் சேர்க்கும் பொழுது தான் நீங்கள் பியூர் கீயில் கூட இது செஞ்சு பார்க்கலாம், சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம ட்ரேயில் மாற்றியாச்சு. நம்ம ஒரு ஆளாக செய்யும் பொழுது இந்த ட்ரேயெல்லாம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட்டு போட்டு ஏன் செய்யணும்னு ப அந்த ட்ரேயில் சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த மைசூர் பாக்கு கட் பண்ணி நம்ம கடையில் உள்ளது போல் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டேஷ்னரி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லுவாங்க, வாங்கி வச்சுக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளில் எழுபது ரூபா தான். அந்த எழுபது ரூபா நூறுரூபாக்குள்ளே தான் அந்த கப்பு மெஷர்மெண்ட்டு இந்த ஸ்பூனு இதெல்லாம் இருக்கும் பாருங்கள், வாங்கி வச்சுக்கோங்க பிகினர்ஸு. இப்போ பாருங்கள், நம்ம ட்ரேயில் ஊற்றியாச்சு. இது எவ்வளோ நேரம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அளவுகளை பொறுத்து டைம் மாறும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இது செட் ஆகுறதுக்கு. நம்ம கையை வச்சு பார்க்கும் பொழுது அது அமுங்காமல் இருந்துருச்சுன்னா செட் ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை கட் பண்ணிட வேண்டியதான். அழகாக அது உங்களுக்கு கேக்கு மாதிரி அழகாக சூப்பராக வந்துருச்சு. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், கட் பண்ணி அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இது எவ்வளோ நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக செஞ்சீங்கன்னா அஞ்சு நாள் வரைக்கும் தாராளமாக இந்த மைசூர் பாக்கு ஒரு ஆறு நாள் வரைக்கும் வெளியே வச்சுக்கலாம், ஒன்றுமே செய்யாது. நம்ம கொஞ்சமாக செய்யும் பொழுது தாராளமாக வெளியே வச்சுக்கலாம். கொஞ்சம் அளவு குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த கீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வந்து சூடு பண்ணாமல் அப்படி தான் சேர்க்குறோம். ஒருவேளை நம்ம ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக்காக இருந்தால் கூட நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கீ சேர்த்து செய்யக்கூடிய அந்த மைசூர் பாக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மைசூர் பாக்கெலாம் ஒரு ஆறு நாள் தான் வெளியில் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வெளியில் வச்சிங்கன்னா அது வம்பா போயிடும். இப்போ பாருங்கள், அப்படி கட் பண்ணும் போதே அப்படி கேக் மாதிரி அழகாக வந்துருச்சு. பிகினர்ஸ் என்ன பண்ணுங்க, ஒரு பழம் இருக்குன்னா அதில் வந்து கால் பழம் மட்டும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கீ பாதி, கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் பாதி, வாசம் இல்லாத எண்ணெய் தான் இதில் வந்து சே சேர்த்து செய்யணும். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட டெக்ஸ்சரே பா பார்க்கும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டாலே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். மொத மொத தடவை வரலனாலும் நீங்கள் வருத்தப்படாதீங்க, மறுபடியும் மறுபடியும் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அது வரும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் க்ளோஸ்அப்பில். இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம மைசூர் பாக்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது.
கண்டிப்பாக இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே நிறைய இருந்ததுன்னா, நிறைய செய்கிறதா இருந்தால், இப்போ பெரிய இப்போ சுய உதவி குழுக்கள் இதே மாதிரி நீங்கள் விற்கிறதா இருந்தால் இந்த மைசூர் பாக்கெலாம் கண்டிப்பாக ஒரு ஆறு நாள் எக்ஸ்பைரி டேட்டு போட்டு அதை செய்யணும் கண்டிப்பாக. என்னென்னா இது வெளியில் இருந்தால் கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன், அதை புட்டு காமிக்கிறேன், என்ன அழகாக வந்துருப்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.